Ignaz Semmelweis என்ற மருத்துவர் எதனால் சேவியர் ஆஃப் மதர்ஸ்ன்னு அழைக்கப்படுறாருன்றதையும் அந்த அளவுக்கு அவர் என்ன பண்ணாருன்றதையும் பார்க்கலாம். 19ஆம் நூற்றாண்டில் ஆஸ்திரியாவுடைய வியன்னாவில் இருக்கிற வியன்னா ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு கிளினிக், செகண்ட் கிளினிக் அப்படின்னு ரெண்டு மெட்டர்னிட்டி கிளினிக்ஸ் இருந்தது. ஃபஸ்ட்டு கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் அங்கு அப்சட்ரிசியன்ஸ், அதாவது மகப்பேறு மருத்துவர்களும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸும் இருந்தாங்க. மேலும் அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு உண்டான டீச்சிங் ஃபெசிலிட்டியும் இருந்தது. அதே சமயம் செகண்ட் கிளினிக்கில் மிட்வைஃப்ஸ், அதாவது மருத்துவச்சிகள் இருந்தாங்க. மேலும் அவங்களுக்கு உண்டான ட்ரைனிங்கும் அங்கு வழங்கப்பட்டு வந்தது. இந்த ரெண்டு கிளினிக்ஸ்லையுமே பெண்கள் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டு வந்தாங்க. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு கிளினிக்கில் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்படக்கூடிய பெண்களில் 10% பேர் பிரசவத்துக்கு பிறகு பியூர் பெரல் ஃபீவர் அப்படின்ற பிரசவ காய்ச்சல்னால பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்க. அதாவது இந்த ஃபஸ்ட்டு கிளினிக்கில் பிரசவத்துக்காக 100 பெண்கள் அனுமதிக்கப்பட்டால் அதில் 10 பேர் வரைக்கும் பிரசவத்துக்கு பிறகு இந்த பியூர் பெரல் ஃபீவர்னால பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்க. அதே சமயம் செகண்ட் கிளினிக்கில் பிரசவத்துக்கு பிறகு அதிகபட்சம் 4% தான் இறந்து போனாங்க. அதாவது செகண்ட் கிளினிக்கில் 100 பெண்கள் வந்து பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டால் அதில் அதிகபட்சம் 4 பெண்கள் தான் இறந்து போனாங்க. இப்படி இந்த ஃபஸ்ட்டு கிளினிக்குக்கும் செகண்ட் கிளினிக்குக்கும் இந்த இறப்பு விகிதத்தில் வேறுபாடு இருந்தது. குறிப்பாக ஃபஸ்ட்டு கிளினிக்கில் செகண்ட் கிளினிக்கை விட அதிகமான உயிரிழப்புகள் நடந்து வந்தது. இந்த விஷயங்கள் பொதுமக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருந்தது. இதனாலேயே பெண்கள் பிரசவத்துக்காக இந்த ஃபஸ்ட்டு கிளினிக்கு அழைச்சிட்டு வரும்போது பெண்கள் வந்து செகண்ட் கிளினிக்கில் தான் அனுமதிக்கப்படணும் அப்படின்னு கெஞ்ச தொடங்கினாங்க. அந்த அளவுக்கு இந்த இஷ்யூ வந்து ரொம்ப சீரியஸாக போக ஆரம்பிச்சிருந்தது. குறிப்பாக 1841ஆம் ஆண்டிலிருந்து 1846 இந்த இடைப்பட்ட ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ரெண்டு மருத்துவமனைகள்லையுமே எத்தனை பேர் அனுமதிக்கப்பட்டாங்க, அதில் எத்தனை பேர் இறந்து போனாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டேட்டாவை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். அது பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கிளினிக்கில் எந்த அளவுக்கு அதிகமான உயிரிழப்புகள் வந்து நடக்குது அப்படின்றத அறிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த பிரச்சனைலாம் தொடர்ந்து நடந்து வந்தது. இந்த நிலையில தான் 1846ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இக்னாஸ் பிலிப் செமில்வைஸ்ன்ற அந்த ஹங்கேரியன் ஃபிசிஷியன் அண்டு சயின்டிஸ்ட் அவர் வந்து இந்த வியன்னா ஜெனரல் ஹாஸ்பிட்டலோடைய ஃபஸ்ட்டு கிளினிக்கில் யோஹான் கிளைன் அப்படின்ற ஒரு ப்ரொஃபஸர் ஆஃப் அப்சட்ரிக்ஸோடைய அசிஸ்டண்ட்டாக வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு அப்சட்ரிக் கிளினிக்கில் தான் இக்னேஸ் செமில்வைஸ் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படி இக்னேஸ் செமில்வைஸ் வந்து அங்கே பணிபுரிய தொடங்கின பிறகு அவருக்கும் வந்து இந்த விஷயம் தெரிய ஆரம்பிக்குது. அதாவது செகண்ட் கிளினிக்கில் விட ஃபஸ்ட்டு கிளினிக்கில் அனுமதிக்கப்படக்கூடிய பெண்களில் நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்றத Ignaz Semmelweis வந்து அறிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளினிக்கே வேணாம், செகண்ட் கிளினிக்கு தான் போகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறதையும் Ignaz Semmelweis வந்து பார்க்க தொடங்கினாங்க. இது எல்லாத்தையும் கடந்து சில பெண்கள் வந்து இந்த மருத்துவமனைகளுக்கே வர வேணாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரீட் பெர்ஸ் அப்படின்ற தெருக்கல்ல குழந்தை பெற்றுக்கக்கூடிய அவலமும் அந்த காலகட்டத்தில் நடக்க தொடங்கியிருந்தது. அதாவது இந்த வியன்னா ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஃபஸ்ட்டு கிளினிக்கில் அனுமதிச்சிருவாங்களோ அப்படின்ற பயத்திலேயே பெண்கள் வந்து கிளினிக்ஸுக்கே போகாமல் தெருக்கல்லையே குழந்தை பெற்றுக்கக்கூடிய நிலைமெல்லாம் இருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே Ignaz Semmelweis வந்து கவனிச்சாங்க. கவனித்த பிறகு இந்த பிரச்சனைக்குண்டான தீர்வை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு Ignaz Semmelweis வந்து முடிவு செஞ்சாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு கிளினிக், செகண்ட் கிளினிக் இந்த ரெண்டு கிளினிக்ஸுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேறுபாடை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு Ignaz Semmelweis வந்து முடிவு செஞ்சாங்க. ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு கிளினிக்கில் அதிகமான பேர் வந்து இறந்து போகிறாங்கன்னா இந்த செகண்ட் கிளினிக்கில் இல்லாத ஒன்றோ அல்லது இருக்கிற ஒன்று எது இந்த ஃபஸ்ட்டு கிளினிக்கில் இல்லாமல் போகுது அல்லது இருக்குது, ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு கிளைமேட் வந்து இது காரணமாக இருக்குமா அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் கிளைமேட் வந்து காரணம் கிடையாது அப்படின்றத Ignaz Semmelweis வந்து ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா வியன்னா ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் தான் அந்த ரெண்டு கிளினிக்ஸுமே இருக்குது. ஸோ ரெண்டு கிளினிக்ஸுமே ஒரே இடத்துல இருக்கிறனால காலநிலையில் மாற்றமே கிடையாது. ஸோ ஒரே காலநிலை தான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலில் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு சொல்லி Ignaz Semmelweis வந்து பார்த்தாங்க. அதாவது இந்த ஃபஸ்ட்டு கிளினிக் இருக்கிற இடத்துல ரொம்ப மாசுபாடு நிறைந்த நிறைய இந்த குப்பைகள், அதே மாதிரி நீர் தேங்குறது, அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கிளினிக் செகண்ட் கிளினிக் ரெண்டுமே வந்து அதனுடைய சுற்றுப்புறம் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த வித்தியாசமும் இல்லை. அப்புறம் வேற என்ன வித்தியாசமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி Ignaz Semmelweis வந்து பார்த்தாங்க. அப்போ ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருந்தது. ஆனால் அந்த ஒரு வித்தியாசம் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு வித்தியாசம். அது என்னன்னா இந்த ஃபர்ஸ்ட் கிளினிக்ல வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலான அப்சட்ரிசியன்ஸ் மகப்பேறு மருத்துவர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான டீச்சிங் ஃபெசிலிட்டி இருந்தது. ஆனால் அதே சமயம் செகண்ட் கிளினிக்கில் வெறும் மிட்வைஃப்ஸ் தான், மருத்துவச்சிகள் தான் இருந்தாங்க. அதுவும் எந்த மாதிரி மருத்துவச்சிகள் அப்படின்னா 1841ஆம் ஆண்டு இந்த செகண்ட் கிளினிக்கில் நிறைய மருத்துவச்சிகள் வந்து அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கு உண்டான ட்ரைனிங் வந்து வழங்கப்பட ஆரம்பிச்சிருந்தது. அது எதுக்காகன்னா அந்த காலகட்டத்தில் நிறைய இந்த சிசு கொலையானது, அதாவது பிறந்த குழந்தையை வந்து கொல்றது, அந்த விஷயம் அந்த காலகட்டத்தில் அதிகரிச்சிருந்தது ஆஸ்திரியாவை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் குறிப்பாக எந்த மாதிரி அப்படின்னா இந்த இலிஜிட்டிமேட் அப்படின்ற, அதாவது இல்லை இல்லீகலாக பிறக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே குழந்தை பெற்றுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் அந்த குழந்தை பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த பெண்களை வந்து பசங்க வந்து ஏமாத்திட்டு போகிறது, இது மாதிரி நடக்கிறது. அதே மாதிரி விபச்சாரம் பண்ணுறது, பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தினால விபச்சாரம் பண்ணுறது, அப்படி விபச்சாரம் பண்ணுறனால குழந்தைகள் பெற்றுக்கிறது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும்போது அந்த குழந்தைகளை வந்து அந்த பெண்கள்னால பார்த்துக்க முடியல. ஏன்னா இப்போ வந்து ரெண்டு பேர் வந்து காதலிக்கிறாங்க, குழந்தை பிறக்குது, காதலன் வந்து காதலியை விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்னா அப்போ அந்த பெண் மட்டும் அந்த குழந்தைய வந்து பார்த்துக்க முடியாது. அதனால அந்த பெண் வந்து அந்த குழந்தைய வந்து கொலை பண்ணாங்க. அதே மாதிரி தான் விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய பெண்களும் வந்து ரொம்ப பண கஷ்டத்தினால அதில் ஈடுபடும் போது அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைகளையும் அந்த விபச்சாரம் பண்ணக்கூடிய பெண்கள் வந்து கொலை செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது. அதே மாதிரி ஏழை பெண்கள், ரொம்ப ஏழையாக பிறந்தவங்க, ரொம்ப ஏழையாக வாழ்கிறவங்க, அவங்களும் வந்து நிறைய குழந்தைகளை வந்து பெற்றுக்கிட்ட உடனே வந்து கொலை செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்தது. இதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த செகண்ட் கிளினிக்கில் யார் யாரெல்லாம் வந்து பெண்கள் இருக்கிறாங்களோ, இந்த மாதிரி ஏழை பெண்கள், விபச்சாரத்தில் போன பெண்கள், அத்தனை பெண்களுக்கும் வந்து இந்த செகண்ட் கிளினிக்கில் வந்து ஒரு ட்ரைனிங் வந்து வழங்கப்படும். அவங்க வந்து இந்த பிரசவம் பார்க்குறது எப்படி அப்படின்றத கற்றுக் கொடுத்து மிட்வைஃப்ஸாக மருத்துவச்சிகளாக வந்து மாற்ற முடியும். ஸோ அதுக்குண்டான ட்ரைனிங் வந்து வழங்குறோம், அதில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இந்த செகண்ட் கிளினிக் தரப்பிலிருந்து கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஸோ அதனால அந்த 1841 காலகட்டத்திலிருந்தே நிறைய இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய பெண்கள் வந்து அங்கே வந்து ஜாயின் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு ஆஃபர் வழங்கப்பட்டது. அவங்க எதனால் ஜாயின் பண்ணாங்கன்னா, அப்படி அவங்க வந்து ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மெட்டர்னிட்டி இன்ஸ்டிடியூஷன் உருவாக்கப்பட்டு அங்கே அவங்களுடைய குழந்தைகள், அவங்க வந்து பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளை அந்த மெட்டர்னிட்டி இன்ஸ்டிடியூஷனில் கொடுத்துடலாம். அவங்க வந்து அந்த குழந்தைகளுக்கு உண்டான கேர் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு என்ன வேணும்னாலும் அவங்க தரப்பிலிருந்து செய்யப்படும். அதே மாதிரி அந்த குழந்தைகள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் கூட ஃப்ரீ கேரே வந்து கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஆஃபராக வந்து வழங்கப்பட்டது. அதனால அந்த பெண்கள் வந்து அவங்களுடைய குழந்தைகளை கொல்லாமல் அந்த மெட்டர்னிட்டி இன்ஸ்டிடியூஷனில் ஒப்படைச்சிட்டு அவங்க வந்து இந்த செகண்ட் கிளினிக்கில் வந்து பணிபுரிய தொடங்கினாங்க. ஸோ அப்படி வந்து அந்த பெண்கள் தான் வந்து மிட்வைஃப்ஸாக மருத்துவச்சிகளாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு கிளினிக்கில் இருக்கிறவங்க தான் ரொம்ப ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறாங்க. செகண்ட் கிளினிக்கில் இருக்கிறவங்கெல்லாம் அந்தளவுக்கு ப்ரொஃபஷனல்ஸ் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து அவங்க மருத்துவர்களே கிடையாது. ஆனால் எப்படி பிரசவம் பார்க்குறது அப்படின்றதுக்கு உண்டான ட்ரைனிங் மட்டும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ செகண்ட் கிளினிக்கில் தான் வந்து லாஜிக்காக சொல்லப்போனால் அதிகமான உயிரிழப்புகள் நடக்கணும். ஆனால் செகண்ட் கிளினிக்கில் தான் வந்து உயிரிழப்பு குறைவாக நடந்தது, ஃபஸ்ட்டு கிளினிக்கில் தான் அதிகமான உயிரிழப்புகள் நடந்தது. இதுதான் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமா Ignaz Semmelweisக்கு இருந்தது. இதுக்கு என்ன டிஃபரெண்ட்டு, இது இந்த டிஃபரெண்ட்டை வச்சு எப்படி நம்ம முடிவு செய்யறது அப்படின்னு Ignaz Semmelweis வந்து குழம்பி போயிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு கூட அவருக்கு தெரியல. அதுக்கப்புறம் தொடர்ந்து அதை பற்றி அவர் சிந்தனையிலே இருந்து வந்தாங்க. இந்த நிலையில தான் 1847ஆம் ஆண்டு இவருடைய நண்பர் ஒருத்தர் ஜேக்கப் கலாட்ஸ்கா அப்படின்னு சொல்லி அவர் வந்து 1803ஆம் ஆண்டு பிறந்தவர். இவரை விட ஒரு 15 வயசு ஜாஸ்தி. ஏன்னா இவர் வந்து 1818 ஜூலை 1 அன்னைக்கு பிறந்தவர் இக்னேஸ் செமில்வைஸ். ஸோ அவரை விட அந்த ஜேக்கப் காலேஜ்கா வந்து ஒரு 15 வயசு ஜாஸ்தி. ஆனாலும் இவருடைய குட் ஃப்ரெண்ட் அவர். ஸோ அவர் கூட சேர்ந்து இவர் வந்து ஒரு முறை வந்து அட்டாப்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது பிரேத பரிசோதனை வந்து அந்த ஃபர்ஸ்ட் கிளினிக்ல வச்சு 1847ஆம் ஆண்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஜேக்கப் கலாட்ஸ்கா அவர் வந்து அவருடைய மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டோடைய ஸ்காப்பல் அப்படின்னா அந்த அறுவை இந்த அட்டாப்சிக்கு பயன்படுத்தக்கூடிய நைஃப், கத்தி. ஸோ அதை வந்து பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தி அவர் வந்து அட்டாப்சி பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாதனமாக அந்த ஸ்காப்பல்னால அந்த ஜேக்கப் கலாட்ஸ்கா வந்து அவருடைய விரலையே வந்து கொஞ்சம் அறுத்துக்கிறாங்க, தெரியாமல் வந்து அறுபட்டுருது. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த கையில் கட்டு போட்டு ரத்தத்தை நிப்பாட்டி ஸோ அதுமாதிரி அவருக்கு வந்து சிகிச்சை வழங்கப்பட்டது. இதுக்கிடையில் 1847 மார்ச் 2 அப்போ வந்து இக்னேஸ் செமில்வைஸ் வந்து ஒரு இந்த மாதிரி மகப்பேறு மருத்துவத்தில் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் இது பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஆஸ்திரியாவில் இருக்கிற வியன்னாவிலிருந்து இத்தாலியில் இருக்கிற வெனிஸுக்கு இவர் வந்து 1847 மார்ச் 2 அன்னைக்கு கிளம்பினாங்க. கிளம்பி போனாங்க. போயிட்டு சில நாட்கள் வந்து இத்தாலியிலேயே இருந்தாங்க. இருந்துட்டு இக்னேஸ் செமில்வைஸ் வந்து திரும்பி வந்தாங்க. கரெக்டாக 1847 மார்ச் 20 அப்போ இக்னேஸ் செமில்வைஸ் வந்து திரும்பி வந்தாங்க ஆஸ்திரியாவுக்கு. திரும்பி வந்து பார்க்கும்போது இக்னேஸ் செமில்வைஸோடைய நண்பரான ஜேக்கப் கலாட்ஸ்கா அவர் வந்து இவர் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, அதாவது 1847 மார்ச் 13 அன்னைக்கு அவர் வந்து இறந்து போயிருந்தாங்க. இது வந்து இக்னேஸ் செமில்வைஸுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருந்தது. அவர் எப்படி இறந்தாங்க, என்ன காரணம் அப்படின்னு அவருக்கு டக்குன்னு வந்து புரியல. அதுக்கப்புறம் இக்னேஸ் செமில்வைஸ் வந்து அவருடைய இறப்பின் காரணம் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜேக்கப் கலாட்ஸ்கா வந்து ஏதோ ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்கார் அப்படின்றத இக்னேஸ் செமில்வைஸ் வந்து அறிஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவர் எதனால் இறந்து போனார், அவர் இறக்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் அவருக்கு நடந்தது அப்படின்றத இக்னேஸ் செமில்வைஸ் வந்து ஸ்டடி பண்ணாங்க. அப்போ அவருக்கு தெரிய வந்தது என்னன்னா, ஜேக்கப் கலாஸ்கா வந்து எப்படியான பாதிப்புனால இறந்து போயிருக்கிறாருன்னா, இந்த பெண்களெல்லாம் எப்படி வந்து பிரசவத்துக்கு பிறகு பியூர் பெரல் ஃபீவர்னால பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு ரத்தப்போக்கு ஏற்படும், அது மாதிரி பல பாதிப்புகள் வந்து ஏற்படும், அவங்களுடைய இருதயம், மூளை இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். ஸோ அப்படி பாதிக்கப்பட்டு பெண்கள் வந்து பியூர் பெரல் ஃபீவர்னால இறந்து போனாங்க. ஸோ அப்படியே அந்த மாதிரி அந்த பியூர் பெரல் ஃபீவர் வந்தால் என்னெல்லாம் பாதிப்பு வந்து இறந்து போவாங்களோ அந்த அந்த அதுக்கு சிமிலரான பாதிப்பினால தான் ஜேக்கப் கலாஸ்கா அப்படின்ற அந்த ஒரு நபரும் வந்து இறந்து போயிருந்தாங்க. அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸர் ஆஃப் ஃபெரன்சிக் மெடிசன், அதாவது தடயவியல் மருத்துவ பேராசிரியராக அவர் வந்து வாழும்போது ஒர்க் பண்ணாங்க. அதனால தான் அவர் வந்து இந்த அட்டாப்சிலலாம் ஈடுபட்டு வந்தாங்க. ஸோ அவர் வந்து அதே மாதிரியான பியூர்பெரல் ஃபீவர் மாதிரியான ஒரு பாதிப்பினால தான் இறந்து போயிருந்தாங்க. ஸோ அந்த பிரச்சனை எப்படி அவருக்கு வந்தது அப்படின்னு Ignaz Semmelweis வந்து சிந்திக்க தொடங்கினாங்க. அப்போ தான் அவருக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வந்தது. இந்த ஜேக்கப் கலாஸ்கா வந்து அந்த அட்டாப்சி பண்ணும்போது அவர் அந்த கத்தினால அவருடைய விரல் வந்து அறுபட்டது. ஸோ அந்த அறுபட்ட இடத்துல தான் பெரிய இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு ஜேக்கப் கலாஸ்கா வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அப்புறம் தான் Ignaz Semmelweisக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்ச பிறகு டக்குன்னு ஒரு விஷயம் வந்து அவருக்கு புரிய வருது. இந்த ஃபர்ஸ்ட் கிளினிக்குக்கும் செகண்ட் கிளினிக்குக்கும் இருக்கக்கூடிய உண்மையான டிஃபரெண்ட்டை இவர் வந்து அப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் கிளினிக்கில் தான் பிரேத பரிசோதனை வந்து நடக்கும், அட்டாப்சி உடற்கூராய்வுலாம் நடக்கும். செகண்ட் கிளினிக்கில் அங்கே வந்து மருத்துவச்சிகள் தான் இருக்கிறனால அங்கே பிரசவம் மட்டும்தான் நடக்கும். ஸோ இதுதான் டிஃபரெண்ட் அப்படின்றத Ignaz Semmelweis வந்து கண்டறிஞ்சாங்க. இதை கண்டறிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இந்த டிஸ்கவரியை வச்சு இந்த உயிரிழப்பை வந்து தடுத்தரலாம் அப்படின்னு Ignaz Semmelweis வந்து முடிவு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து படிப்படியாக ஒரு சில விஷயங்களை வந்து உருவாக்கினாங்க. அதாவது அந்த ஜேக்கப் கலாஸ்கா இறந்து போனது அந்த அட்டாப்சி பண்ணும்போது, உடற்கூராய்வு பண்ணும்போது பயன்படுத்தக்கூடிய கத்தி வந்து அவருடைய விரலில் பட்டனால தான். அப்போ இங்கே பெண்கள் வந்து பிரசவம் பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு அந்த அட்டாப்சி பண்ண மருத்துவர்கள் தான் போய் பிரசவம் பார்க்குறாங்க. மகப்பேறு மருத்துவர்கள் வந்து உடற்கூராய்வு பண்ணுறவங்க தான் அங்கே போய் பிரசவமே பார்க்குறாங்க. ஸோ அப்போ அந்த உடற்கூராய்வு பண்ணும்போது அந்த பிணத்திலிருந்து டெட் பாடியினுடைய ஏதோ ஒரு பார்ட்டிகல்ஸ் வந்து அந்த மருத்துவர்களினுடைய கையில் இருக்கும். ஸோ அது வந்து கழுவினா வெறும் நீர்னால வாட்டர் வாஷ் மட்டும் வந்து பண்ணால் கையிலேருந்து அந்த அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து அந்த துகள்கள் வந்து முழுமையாக வந்து போகிறதில்ல. ஸோ அப்படியே அந்த ஹேண்ட் வாஷ் வந்து அவங்க சரியாக பண்ணாதனால அதே கையோட போய் பெண்களுக்கு அவங்க வந்து பிரசவம் பார்க்கும்போது அந்த பிரசவ பாதை வழியாக பிரசவத்துக்கு பிறகு அந்த பெண்கள் வந்து பியூர்பெரல் ஃபீவர்னால பாதிக்கப்பட்டு இறந்து போகிறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து Ignaz Semmelweis வந்து கண்டறிஞ்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதே 1847ஆம் ஆண்டிலிருந்து Ignaz Semmelweis வந்து ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்து நடக்க ஆரம்பிக்குது, அப்போ நல்லா கை கழுவணும். அதுவும் வந்து இவர் எதை வச்சுன்னா குளோரினேட்டட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, குளோரினேட்டட் லைம் அப்படின்னு, இது வந்து கால்சியம் ஹைப்போகுளோரைடு அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ அதை பயன்படுத்தி நல்லா கை கழுவிட்டா இந்த ஒரு கேடவர்ஸில் இருக்கக்கூடிய, அதாவது டெட் பாடிஸில் இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ்லாம் கையில் வராது. ஸோ கை வந்து சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் போய் பிரசவம் பார்த்தா இந்த உயிரிழப்புகள்லாம் நடக்காது அப்படின்றத Ignaz Semmelweis வந்து வலியுறுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரேத பரிசோதனைக்கு பயன்படுத்தக்கூடிய கத்தி மாதிரியான உபகரணங்கள் அதை எதையுமே பிரசவத்துக்கு பயன்படுத்த வேணாம் அப்படின்ற அந்த அறிவுரையுமே Ignaz Semmelweis வந்து கொடுத்தாங்க. மேலும் ஒருவேளை அப்படி பயன்படுத்தினாலும் அதையும் வந்து தூய்மைப்படுத்தணும், அதுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதையும் Ignaz Semmelweis வந்து சொல்ல தொடங்கியிருந்தாங்க. மேலும் இதுதான் வந்து செகண்ட் கிளினிக்கில் உயிரிழப்பு குறைஞ்சதுக்கு காரணம் அப்படின்றதையும் சொன்னாங்க. அதாவது செகண்ட் கிளினிக்கில் இந்த பிரேத பரிசோதனை அப்படின்ற மேட்ருக்கே இடம் கிடையாது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பிரசவம் மட்டும்தான் பார்க்குறாங்க மற்ற பெண்களுக்கு. அதனால் அவங்க பிரேத பரிசோதனையெல்லாம் ஈடுபடாதனால அவங்களுடைய கை வந்து சுத்தமாக தான் இருக்கும். அதனால தான் அங்கே வந்து உயிரிழப்புகள் வந்து குறைவாக இருக்குது. அதுவும் அங்கே பியூர்பெரல் ஃபீவரே அங்கே இல்லை. அந்த இறந்து போகிற அந்த 4% அதுவும் வந்து வெவ்வேறு காரணங்கள்னால தான் இறந்து போனாங்களே ஒழிய பியூர் பெரல் ஃபீவர்னால செகண்ட் கிளினிக்கில் இறந்தாங்க அப்படின்றது ரொம்ப ரேர் தான். ஸோ அதெல்லாம் வந்து Ignaz Semmelweis வந்து ரொம்ப சிறப்பாக கண்டறிஞ்சு சொன்னாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ வளர்ச்சி இல்லாத அந்த காலகட்டத்திலேயே கூட. அதுக்கப்புறம் அதை சொன்னது மட்டும் இல்லாமல் அதை செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு Ignaz Semmelweis வந்து முடிவு செஞ்சாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கிளினிக்கில் அந்த Ignaz Semmelweis வந்து அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பேருக்குமே தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை வந்து அறிவுரை கொடுத்தாங்க. இந்த மாதிரி அந்த டீச்சிங் ஃபெசிலிட்டி ஃபஸ்ட் கிளினிக்கில் இருக்குது, அந்த டீச்சிங் ஃபெசிலிட்டியை பயன்படுத்தி டீச்சிங் கொடுக்கும்போது எப்படி இந்த மாதிரி இந்த பிரசவம் பார்க்கணும் அப்படின்ற சொல்லும்போது இந்த அட்டாப்சிலாம் பண்ணால் கையை இந்த மாதிரி குளோரின் வச்சு நல்லா கழுவிடுங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்களை இவர் வந்து ரொம்ப தெளிவாக வந்து வலியுறுத்தினாங்க. வலியுறுத்தினதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த உயிரிழப்பு விகிதத்தை நான் சொல்லிட்டே வரேன். ஏப்ரல் மாதம் வந்து இந்த Ignaz Semmelweis சொன்ன அந்த ப்ரொசீஜர்லாம், அதாவது நல்லா கை கழுவுறது, ஸோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதம் உயிரிழப்பு வந்து 18.3% இருந்தது. அதாவது 1000 பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளினிக்கில் அனுமதிக்கப்பட்டால் குறைஞ்சது 183 பேர் வரைக்கும் இறந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உயிரிழப்பு இருந்தது. இதுக்கப்புறம் இவர் வந்து மே மாதம், குறிப்பாக வந்து மே மாதத்தோடைய நடுப்பகுதியில் தான் இந்த ஒரு ப்ராக்டிஸை Ignaz Semmelweis வந்து கொண்டு வந்தாங்க. நல்லா கை கழுவணும், ஸோ அந்த முறைகளெல்லாம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமாவே அது வந்து பயன்பாட்டிற்கு வந்த பிறகு ஜூன் மாதம் உயிரிழப்பு விகிதம் வந்து 2.2% தான். அதாவது 18.3 இருந்த அந்த இறப்பு விகிதம் வெறும் 2.2 ஜூன் மாதம். ஜூலை மாதம் வந்து 1.2 அப்படின்னு ஆச்சு. ஆகஸ்ட் மாதம் 1.9 அப்படின்னு ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் அதுக்கப்புறம் அடுத்த 2 மாதம் வந்து 0, அதாவது ஒருத்தவங்க கூட உயிரிழக்கலை. அது மாதிரி மாறினது. இவ்வளோ முன்னேற்றம் ஏற்பட்டது. ஸோ அந்த காலகட்டத்திலேயே பல பெண்கள் வந்து காப்பாற்றப்படுறதுக்கு Ignaz Semmelweis வந்து காரணமாக இருந்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக Ignaz Semmelweisனுடைய இந்த முறை வந்து அடுத்தடுத்து பின்பற்றப்படலை. அதுக்கு மாறாக Ignaz Semmelweisஐ எதிர்க்க தொடங்கியிருந்தாங்க அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள். ஏன்னா Ignaz Semmelweis சொன்னது நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஹேண்ட் வாஷ் நாங்கள்லாம் பண்ணுறோம் தான், அது குளோரின் வச்சு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படின்னு மருத்துவர்கள் வந்து அது ஒரு ஈகோ கிளாஸ் மாதிரி ஆனது. ஸோ நாங்கள் என்ன அந்தளவுக்கு சுத்தமாக இல்லாமலாக போய் பிரசவம் பார்க்குறோம் அப்படிலாம் கிடையாது. ஸோ Ignaz Semmelweis சொல்கிறதெல்லாம் நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அவங்க சாதாரண தண்ணியில் மட்டும் கை கழுவிட்டு போய் பிரசவம் பார்க்குறத மறுபடியும் கண்டினியூ பண்ணாங்க. மறுபடியும் உயிரிழப்பு விகிதம் வந்து அதிகரிக்க தொடங்கினது. அதுக்கப்புறம் சில அரசியல்லாம் நடந்து Ignaz Semmelweis வந்து வியன்னா ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து 1849 காலகட்டத்தில் விரட்டப்பட்டாங்க. ஸோ அவர் அதுக்கப்புறம் வந்து ஹங்கேரியில் இருக்கிற புடபெஸ்ட்டுக்கு போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் 1851 இந்த காலகட்டத்தில் அந்த புடபெஸ்டில் இருக்கக்கூடிய சென்ட் ராக்கூஸ் ஹாஸ்பிட்டல் அங்கே வந்து இவர் ஒரு ஹெட் ஃபிசிஷியனாக தலைமை மருத்துவராக 1851ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டாங்க. ஆனால் அன்பெய்டு தான், அதாவது இக்னேஸ் செமில்வைஸுக்கு வந்து அங்கே பணம்லாம் வழங்கப்படாது, சேலரிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி தான் Ignaz Semmelweis வந்து அங்கே ஒர்க் பண்ணாங்க. அங்கே ஒர்க் பண்ண ஆரம்பித்த பிறகு அங்கே அவருடைய ப்ராக்டிஸை வந்து அவர் வலியுறுத்தினாங்க. அவர் சொல்கிற அந்த ஹேண்ட் வாஷ் இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து பின்பற்றினாங்க. இதனால 1851 டு 1855 இந்த இடைப்பட்ட காலங்களில் 933 பிரசவம் வந்து நடந்தது. அதில் வெறும் 8 பெண்கள் மட்டும்தான் இறந்து போயிருந்தாங்க. 0.85% தான் வந்து உயிரிழப்பு விகிதம். அந்த அளவுக்கு அந்த ஹாஸ்பிட்டல்லையுமே உயிரிழப்பு விகிதத்தை Ignaz Semmelweis வந்து குறைச்சி காமிச்சாங்க. ஆனால் இப்படி சொன்ன போதும் கூட மறுபடியும் மறுபடியும் வந்து மருத்துவர்கள் இதை ஏற்றுக்கவே இல்லை. தொடர்ந்து வந்து அவங்களுக்கு உண்டான அந்த ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, குளோரின் வச்சு கால்சியம் ஹைப்போகுளோரைடு இதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு அடுத்தடுத்து மறுபடியும் பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் Ignaz Semmelweis விஷயங்களை அவங்க கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் Ignaz Semmelweis வந்து பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சு அவர் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கும் உள்ளாகி அவங்களெல்லாம் வந்து ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் மர்டரர்ஸ், அதாவது பொறுப்பற்ற கொலையாளிகள் அப்படின்னு சொல்லி மருத்துவர்களை Ignaz Semmelweis வந்து சொல்ல தொடங்கியிருந்தாங்க. ஏன்னா இவர் சொன்னது சரிதான், ஆனால் அவங்க வந்து அதை ஏற்றுக்காம அது ஒரு ஈகோவாக பார்த்து அதை வந்து அவங்க பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சில ஆண்டுக்கு பிறகு 1859ஆம் ஆண்டு லூயி பாஸ்டர் அப்படின்ற பிரெஞ்சு கெமிஸ்ட் வந்து கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் நீர், நிலம், காற்று போன்ற சூழல்களில் வாழுது, அது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து புளிக்க வைக்கவும் கெட்டு போக வைக்கவும் செய்யுது. அந்த கிருமிகள் தான் நமக்கு வந்து காயங்கள் மீது ஏற்பட்டு நமக்கு தொற்று பாதிப்பையும் ஏற்படுத்துது அப்படின்றத லூயி பாஸ்டர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஜெர்ம் தியரி ஆஃப் டிசீஸ், அதாவது நோயின் கிருமி கோட்பாடு, அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட ஆரம்பிக்குது. அதாவது நோயின் கிருமி கோட்பாடு அப்படின்னா இப்போ ஏதோ ஒரு நோய் ஏற்படுது அப்படின்னா அந்த நோய் ஏற்படுறதுக்கு ஏதோ ஒரு பாக்டீரியா, வைரஸ் அல்லது ஃபங்கை மாதிரியான நுண்ணுயிர் தான் காரணம் அப்படின்ற கோட்பாடு தான் ஜெர்ம் தியரி ஆஃப் டிசீஸ் அப்படின்றது. ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த நுண்கிருமிகள் வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது, அது வந்து நோய்களெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்றதே அந்த காலகட்டத்தில் தான் ஒன்றுமே தெரியாது. அவங்க வந்து என்ன அந்த காலகட்டத்தில் நினச்சாங்கன்னா மோசமான காற்று நோய்களை ஏற்படுத்தும், அவ்வளோதான். அந்த ஒரு மயாஸ்மா தியரி அதுதான். ஸோ அதுதான் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் லூயி பாஸ்டருக்கு பிறகு அது வந்து பெரிய ஒரு விஷயமா போனது. இதுக்கிடையில் 1861ஆம் ஆண்டு Ignaz Semmelweis வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒர்க்கையும் வந்து அவர் வந்து எழுதி வெளியிட்டாங்க. அது வந்து அதை வந்து 1861ஆம் ஆண்டு Ignaz Semmelweis வந்து வெளியிட்டாங்க ஈட்டியாலஜி அப்படின்னு சொல்லி சைல்ட் பர்த் சம்மந்தமாக. அதாவது இந்த பியூர் பெரல் ஃபீவர் அப்படின்றது சைல்ட் பர்த் டெத் அப்படின்னு கூட அழைக்கப்படும். ஸோ அதனோட உயிரிழப்புக்கு காரணம் என்ன அப்படின்றத Ignaz Semmelweis வந்து ரொம்ப தெளிவாக விளக்கியிருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பெருசாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை. அதுக்கப்புறம் வந்து Ignaz Semmelweis வந்து மன உளைச்சலாகி அவருக்கு வந்து நர்வஸ் பிரேக் டவுன் ஏற்பட்டது, நரம்பியல் பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டது. அதனால அவர் வந்து அடிக்கடி அவருடைய மூடு சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது. ஸோ அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு நினச்சி 1865ஆம் ஆண்டு ஒரு லூனட்டிக் அசைலம்ல அவர் வந்து சேர்க்கப்பட்டாங்க, மனநல காப்பகத்தில். அங்கே வந்து இவர் தப்பிக்க பார்த்தாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய காட்ஸ் வந்து Ignaz Semmelweisஐ பயங்கரமாக அடித்தாங்க. அடித்து அவருடைய கையையும் உடைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டீல் கோட் ஒன்று இருக்குது. கோட் அப்படின்னா இந்த போடுற கோட்டு தான், ஆனால் அது ஸ்டீலில் இருக்கும், கையை காலெல்லாம் ஆட்ட முடியாது அது மாதிரி. ஸோ அது மாதிரி ஒரு கோட்டை வந்து இவருக்கு மாட்டி விட்டு ஒரே இடத்துல இவர் இருக்கிற மாதிரி பண்ணாங்க. ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியாக அவர் மேலே ஊற்றி இவரை கொடுமை பண்ணாங்க. இதனாலேயே இவர் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டு அந்த 1865ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13 அன்னைக்கு வெறும் இவருடைய 47 வயதில் Ignaz Semmelweis வந்து இறந்து போனாங்க. இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். இவரை போய் இந்த அளவுக்கு கொடுமை பண்ணி கொலை செஞ்சாங்க. அது கொலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய காட்ஸ் பாதுகாவலர்கள் வந்து Ignaz Semmelweis அடித்து அவருடைய கையை உடைச்சனால அதுலேருந்து இந்த கேங்க்ரனஸ் வூண்டு வந்து பெருசாகி அவர் வந்து இன்ஃபெக்ஷன்னால தான் இறந்து போனாங்க. ஸோ இந்த அளவுக்கு கடைசி காலத்தில் கொடுமையை அனுபவித்து Ignaz Semmelweis வந்து இறந்து போனாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் ஜோசப் லிஸ்டர் அப்படின்ற ஒரு சர்ஜன், அறுவை சிகிச்சை நிபுணர், பிரிட்டிஷ் சர்ஜன், அவர் வந்து இந்த ஜெர்ம் தியரி ஆஃப் டிசீஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கார்போலிக் ஆசிட்டை பயன்படுத்தி இந்த கத்தி மாதிரியான மருத்துவ உபகரணங்களை சுத்தம் செய்யணும். அப்படி சுத்தம் செஞ்சால் அறுவை சிகிச்சையின் போது ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி ஆன்டிசெப்டிக்கோடைய ப்ரொசீஜரை அவர் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ லூயி பாஸ்டர், ஜோசப் லிஸ்டருக்கு பிறகு தான் ஆமாம் கண்ணுக்கு தெரியாத கிருமி இருக்குது, அதுதான் நோய்களை ஏற்படுத்துது அப்படின்றலாம் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் பியூர் பெரல் ஃபீவர் ஏற்படுறதுக்கே பாக்டீரியா தான் காரணம் அப்படின்னு கண்டறியப்பட்டது. குறிப்பாக வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் பயாஜினிஸ் அப்படின்ற ஒரு பாக்டீரியா, ஸ்டாஃபிலோகாக்கஸ் ஓரியஸ், இது மாதிரியான பாக்டீரியா தான் இந்த பியூர் பெரல் ஃபீவரை ஏற்படுத்துது. ஸோ இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது. அப்போ Ignaz Semmelweis வந்து 1847ஆம் ஆண்டே இதை சொன்னாங்க. ஆனால் 1859ஆம் ஆண்டு லூயி பாஸ்டர் சொல்லி அது 1865ஆம் ஆண்டு ஜோசப் லிஸ்டர் வந்து ஃபஸ்ட்டு கார்போலிக் ஆசிட்டை ஆன்டிசெப்டிக்காக பயன்படுத்தின பிறகு தான் அது வந்து புரிய வந்தது இந்த உலகத்துக்கே. ஆனால் இதெல்லாம் புரிய வந்து இதை முதல்ல கொண்டு வந்த Ignaz Semmelweisஐ கொண்டாடணும் அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அவர் உயிரோடு இல்லை. அதுதான் வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். ஆனால் இவர் இறந்த பிறகு இவரை கௌரவிக்கிறதுக்காக அந்த ஆஸ்திரியாவில் இருக்கிற வியன்னா, அங்கே வந்து செமில்வைஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு இக்னேஸ் செமில்வைஸோடைய பேர்லேயே ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது. அதே மாதிரி செமில்வைஸ் மெடிக்கல் ஹிஸ்ட்ரி மியூசியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஹங்கேரியில் இருக்கிற புடபெஸ்ட், அங்கேயும் வந்து இக்னேஸ் செமில்வைஸோடைய பேரில் வந்து ஒரு பெரிய ஒரு கிளினிக் ஒன்று இருக்குது, செமில்வைஸ் கிளினிக் அப்படின்னு சொல்லி. ஸோ இது மாதிரிலாம் இவர் இறந்த பிறகு இவருடைய லெகசி வந்து பெருசாக வந்து தெரிய வந்தது, இக்னேஸ் செமில்வைஸ் எவ்வளோ முக்கியமான நபர் அப்படின்னு. அதை இவர் வாழும்போதே கேட்டிருந்தா பல பெண்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ஆனால் பல பெண்கள் வந்து இவர் சொன்ன பிறகும் கூட பல பெண்கள் வந்து இறந்து போனாங்க. அது காரணம் மருத்துவர்கள் அதை சரியாக பின்பற்றாதது, அதாவது ஹேண்ட் வாஷ் பண்ணாதது தான். ஸோ இதனால் இக்னேஸ் செமில்வைஸ்னால இன்னைக்கு காலகட்டம் வரைக்கும் இப்போல்லாம் இந்த பியூர்பெரல் ஃபீவர் அப்படின்றதே கிடையாது. ஏன்னா இப்போல்லாம் ஆன்டிபயோட்டிக் ஆன்டிசெப்டிக்லாம் இருக்குது. ஸோ அதனால் பெண்களுக்கு பியூர்பெரல் ஃபீவர் வந்து 99.9% ஏற்படுறதே கிடையாது. அதனால் மில்லியன் கணக்கான பெண்கள் வந்து அந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் காப்பாற்றப்படுறாங்க, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள். அதனால தான் சேவியர் ஆஃப் மதர்ஸ் அப்படின்னு இக்னேஸ் செமில்வைஸ் வந்து கொண்டாடப்படுறாங்க, போற்றப்படுறாங்க. இது மட்டும் இல்லாமல் 2020ஆம் ஆண்டு இந்த பேண்டமிக் ஒன்று நமக்கு வந்து இந்த கோவிட் பேண்டமிக் வந்து ஏற்பட்ட போது மார்ச் 20, 2020 அப்போ வந்து கூகுள் டூடலில் இவர் இக்னேஸ் செமில்வைஸ் வந்து ஃபஸ்ட்டு இவர் தான் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணணும், அப்போ தொற்று பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொன்னனால ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு இக்னேஸ் செமில்வைஸோடைய இவருடைய இதை தான் வந்து கூகுள் டூடலில் வந்து 2020 மார்ச் 20 வந்து வச்சாங்க. ஸோ இந்த அளவுக்கு இக்னேஸ் செமில்வைஸ் வந்து ரொம்ப முக்கியமான நபர். ஆனால் வாழும்போதே இவர் வந்து அடித்து கொலை பண்ணப்பட்டார் அப்படின்றது தான் ரொம்ப ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இப்பேற்பட்ட இந்த இக்னேஸ் செமில்வைஸ் வந்து எங்கே எப்போ பிறந்தாங்க, இன்னும் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இக்னேஸ் செமில்வைஸோடைய ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரியை நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், கட்டாயமாக பாருங்கள். மேலும் இக்னேஸ் செமில்வைஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.